என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் சார்? இப்போ வந்து மூணு வருஷம் வெள்ளாமை எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க
அப்போ என்னென்ன பாதிப்புகள் இருந்தது, குறைபாடுகள் இருந்தது, இப்போ வந்து என்ன நன்மை கிடைச்சிருக்கு உங்களுக்கு என்பதை வந்து இந்த ப்ராக்டிக்கலில் பேசலாமா?
சார். இப்போது பேசலாங்க.
ஆ
இப்போ வந்து சார் நான் சொல்ல போச்சுன்னா முதல்ல வந்து நாங்கள் மருந்து அடிக்க வரைக்கும் வாரத்துக்கு ஒரு மருந்து ரெண்டு மருந்து அடிச்சுட்டு தான் இருக்கணுங்க சார்.
ஓகே ஓகே
இப்போ டாக்டர் சார் மருந்து யூஸ் பண்ண வரைக்கும் கெமிக்கல் யூஸ் பண்ண மூணு வருஷம் மருந்து அடிச்சிருந்தோம்.
ஆ ஆ
வாரம் ஒரு மருந்து ரெண்டு மருந்து ஆயிரும். கிளைமேட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து அடிப்போங்க சார்.
ஓகே.
இப்போ வந்து என்னென்னா டாக்டர் சைடில் கீழேயும் கொடுத்துட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் எந்த மருந்துமே அடிக்கலைங்க. ஆமாம்,
ஓ, ஏன்னா இந்த மூணு வருஷம் அனுபவத்தில் இதை நடவு பண்ணி நடவு பண்ணதுக்கப்புறம் வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்.
ஸ்ப்ரே பண்ணிகிட்ருப்போங்க
இப்போ வந்து எத்தனை நாள் செடி சார் இது?
சார். இது இருபத்தெட்டு நாள் செடிங்க.
இருபத்தி எட்டு நாள் செடி.
ஆமாங்க, எந்த ஸ்ப்ரேயுமே கிடையாதுங்க
இதுக்கு வந்து எந்த ஸ்ப்ரேயுமே கிடையாதா? அப்போது டாக்டரை பயன்படுத்தாமல் இருந்தா எத்தனை ஸ்ப்ரே அடிச்சிருக்கணும்? இப்போ
சார். இப்போ அதான் வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே அடிக்கணுங்க.
நாலு ஸ்ப்ரே ஆச்சு.
நாலு மாதத்துக்கு நாலு ஸ்ப்ரே ஆயிருங்க.
நாலு ஸ்ப்ரே. அப்போ சார் ஒரு ஸ்ப்ரேக்கு எவ்வளோ செலவாயிட்டு இருந்தது உங்களுக்கு?
ஆமாங்க சார். ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா அந்த மாதிரி வந்துருங்க.
அப்போ நாலு ஸ்ப்ரேக்கு
நாலு ஸ்ப்ரேக்கு நாலாயிரம் ஐயாயிரரூவா வந்துருங்க ஐயா.
அஞ்சாயிரம் ரூபாய்.
ஆ,
அப்போது டாக்டர் சாயில் வந்து எத்தனை நாள் செடி இருக்கும்போது பயன்படுத்துங்க?
டாக்டர் சைடில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து நாள் செடியில் பயன்படுத்திட்டேங்க சார் நான்.
ஓகே சார்.
ஆமாம்,
டாக்டர் சாயில் பயன்படுத்துறதுனால வந்து இந்த பூச்சி தொல்லைக்காக இந்த நோய்க்காக எந்த ஸ்ப்ரேயுமே எடுக்கல.
எந்த ஸ்ப்ரே அடிக்கலைங்க அடிக்கலைங்க.
டாக்டர் சாயில் வந்து அப்ளிகேஷன் கொடுக்காம இருந்தா ஒரு நாலு ஸ்ப்ரே அடிச்சிருந்தாலும் நாலாயிரம் டு அஞ்சாயிரம் செலவு வந்திருக்கணும்.
செலவு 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 வந்துடும்.
இப்போ அந்த செடியோட வளர்ச்சி எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்கு.
ஆ ஆ எல்லாமே நீங்கள் சொன்னீங்க சார் வந்து ஃபஸ்ட்டு பிஞ்சு பிடிக்கிறது எத்தனை நாள் பிடிச்சிட்டு இருந்தது? மூணு இந்த டாக்ஸி பயன்படுத்துறது அடுத்த வெள்ளாமை இல்லைல்ல.
அதுக்கு முன்னாடி பார்த்து கேட்குறீங்களா?
ஆ,
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஞ்சு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் தான் நம்மளுக்கு ஆரம்பிக்குங்க சார்.
இந்த மாதிரி பிஞ்சு.
இந்த மாதிரி பிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு நாள் முப்பது டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான் இந்த பிஞ்சு வருங்க.
ஓகே.
இப்போ இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாள் இந்த பிஞ்சு வந்துருக்குதுங்க. இப்போங்க
அப்போ எத்தனை நாள் முன்னாடியே பிஞ்சு வந்திருக்குது?
ஒரு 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 நான் ஒரு ஒரு பத்து நாள் முன்னாடி வந்திருக்குங்க. ஒரு முப்பத்தஞ்சு நாள்னு கணக்கு பார்த்தா ஒரு பத்து நாள் முன்னாடி வந்திருக்குங்க கணக்கு.
பத்து நாள் முன்ன பத்து நாள் முன்னாடி வந்திருக்குது.
ஆமாம்
ஓகே சார். நீங்கள் இப்போ வந்து நேரில் பார்க்குறீங்களா சார், அந்த மூணு வருஷம் அனுபவம், இப்போ இந்த வருஷம் நாலாவது வருஷத்துலேயே இந்த டாக்ஸில் அனு அனுபவம் இருக்குதுல்ல சார்.
ஆமாங்க ஆமாங்க
இது அனுபவம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறது அடுத்த விவசாயிகளுக்கு?
சார். இது எல்லோரும் எல்லா விவசாயமும் யூ நல்லா தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாங்கிறத என்னுடைய நம்பிக்கைங்க.
ஆ ஆ ஆ ஏன்னா மூணு வருஷம் அனுபவத்திலே சார் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டு இருந்தார்.
ஆமாங்க,
இருபது இருபத்தி எட்டு நாள் செடி இருந்தாலும் ஒரு ஸ்ப்ரே கூட அந்த பூச்சிக்காக இந்த நோய்க்காக எந்த ஸ்ப்ரேயுமே பண்ணல. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் சார்.
பண்ணலைங்க பண்ணலைங்க. ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணலைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணலைங்க சார்.
Okay sir. அதனால் வந்து ஆண்மை எதனாலன்னா இந்த டாக்டர் சாயில் கொடுக்கும்போது மண் வந்து புதுப்பித்தல் ஆகும்போது மண்ணின் மூன்று தன்மைகள் ஒன்றுக்கு ஒன்று இன் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவிட்டி ஆகும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
அப்போ அதை வந்து மண்.